அதாவது இவ்வளவு மட்டமா நடந்துக்க கூடாது, இவ்வளோ இவ்வளவு மட்டமா, இவ்வளவு கேவலமா, இவ்வளவு பயாஸ்டா, இவ்வளவு ஒன் சைடா, இவ்வளவு ஃபேவரிசத்தோட ஒரு ஹோஸ்டிங் இருக்கக்கூடாதுன்னு எனக்கு தோணுது. இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கும் கண்டிப்பா தோணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நான் ஆல்ரெடி ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஆஹா Soundariya ஒரு தப்பான விஷயத்தை தொட்டுட்டாங்க, Soundariya வரப்போற சாட்டர்டே சண்டே பயங்கரமா ஒரு கண்டென்ட்டா மாற போறாங்க, வச்சு சேதனை செய்ய போறாருன்னு சொன்னா, அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல Soundariya போட்டு சேதனை செய் செய்ன்னு செய்யறாரு. அது மட்டும் இல்லாம நம்ம இன்னொன்னு கூட சொல்லியிருந்தோம், சாச்சனாக்கு பாராட்டுகள் பல விதத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சேதனம் கூட்டு சாச்சனா நீங்க ரூல் பிரேக் பயங்கரமா பண்றீங்க சாச்சனா, வேற லெவல் கீப் it up அப்படிங்கிற மாதிரி ஒரு பாராட்டுகள் இவர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குன்னு சொல்லியிருந்தேன்னா அது நடந்து போச்சு, அது நடந்து போச்சு. ஐயோ இன்னைக்கான எபிசோட்ல சாச்சனாவுக்கான பாராட்டுகள் பயங்கரமா இருக்கான், Soundariyaக்கான ரோஸ்டுகள் வெறித்தனமா இருக்கான். இதுதான் எனக்கு சுத்தமா இவருக்கு இவர் கான்செப்டே எனக்கு புரியல. வீட்டுக்குள்ள கண்டென்ட் பண்ற ஆளெல்லாம் புடிச்சு போட்டு அடின்னு அடிக்கிறாரு. வீட்டுக்குள்ள கண்டென்ட்டே பண்ணாம கன்றாவித்தனமா ரூல் பிரேக் பண்ணிட்டு ஒருத்தர் மார்க் பண்ணிட்டு சுத்துற ஆட்கள் எல்லாத்துக்குமே பாராட்டுகள் கொடுக்கிறார். இதுல நான் ஃபர்ஸ்ட் பாராட்டுகள் சைடு வரேன். சாச்சனா அவர்களுக்கு இன்னைக்கான எபிசோட்ல பயங்கரமான பாராட்டுகளாம். சாச்சனாக்கு எதுக்கு பாராட்டுகள்? இவ்வளவு பயாஸ்டா நீங்க இருந்து என்ன பண்ண போறீங்க? இந்த வாரம் ஃபுல்லா ஆல்ரெடி கண்டென்ட் கொடுத்து அந்த பொண்ணை காப்பாத்திட்டீங்க. நேத்துக்கான எபிசோட்ல அந்த பொண்ணை நீங்க காட்டவே இல்லை, எடிட்டிங்ல வரவே இல்லை. மொத்தத்துல அந்த பொண்ணை போட்டு பயங்கரமா சேவ் பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா போன வாரம் எவிக்ஷன்ல இந்த பொண்ணு போக வேண்டியது, அப்பவே நீங்க ஒரு ஓட்டுகளை போட்டு காப்பாத்திட்டீங்க. அதே மாதிரி இந்த வாரத்தை தூக்கலான்னு பார்த்தா நாமினேஷனுக்குலாம் நிறைய ஒயில்ட் கார்டு வந்து காப்பாத்திட்டாங்க. அந்த வகையில என்ன மாதிரி பாராட்டுகள்னா, ரூல் பிரேக் பண்ணி கொஞ்சோண்டு அரிசி எடுத்து அங்க கொடுத்துருப்பாங்கல்ல, அதை கொடுத்துருக்க மாட்டாங்க, யாருக்கும் தெரியாம மாத்திருப்பாங்க. நைட்டு ஒரு கை இப்படி அரிசி எடுத்துக்கிட்டு போட்டிருப்பாங்கல்ல, அந்த விஷயத்தை போட்டுட்டு நிறைய கேமரால வேணும்னு ரிஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க. அடுத்த நாள் காலையிலே ஆண்கள் போய் உட்காந்து பேசுறது, நான் இப்படி பண்ணிட்டேன், ஒரு விஷயம் பண்ணிருக்கேன், அது உங்களுக்கு நல்ல இதான் பண்ணிருக்கேன், அப்புறமா தெரிய வரும்போது நீங்க பாராட்டுவீங்கன்னு சொல்லி சொல்ற மாதிரி ஒரு விஷயத்த சர்க்காசமா சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் பெண்கள் அணிக்குள்ள போயிட்டு நான் வந்து இப்படி அரிசி கொடுத்துட்டேன், அங்க வந்து அங்க வந்து எல்லாரும் ரொம்ப பட்னியில இருக்காங்க, அங்கெல்லாம் சாப்பிடாம இருக்காங்க, சோ இந்த இடத்துல நான் ரூல் பாக்குறதா இல்ல, எனக்கு எனக்கு இந்த இடத்துல ரூல் பார்க்கணும்னு விருப்பம் இல்ல, அதனால நான் கொடுத்துட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. இதை பெண்கள் யாருமே ஆப்போசிட் பண்ணல. எப்படி இதை பெண்கள் யாருமே ஆப்போசிட் பண்ணாம பாராட்டினாங்க. அப்பவே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, இந்த இடத்துல Soundariyaவோ வேற யாரமோ இருந்து இதே மாதிரி பண்ணியிருந்தா கண்டிப்பா வீட்டுக்குள்ள இருக்க ஆர்ஜி ஆனந்தியா இருக்கட்டும், கண்டிப்பா கண்டிப்பா வீட்டுக்குள்ள இருக்க ஆர்ஜி ஆனந்தி ஆகட்டும், அது மட்டும் இல்லாம நான் ஜாக்லின் ஆகட்டும், எல்லாருமே சேர்ந்து அடி புதைச்சிருப்பாங்க, உரி உரின்னு உரிச்சிருப்பாங்க. ஆனா இது சாச்சனாக்கு அப்படிங்கும்போது எதுவுமே நடக்கல, பாராட்டுகள் தான் நடந்துச்சு. சோ நான் அதை வச்சே நோட் பண்ணி சொல்லியிருந்தேன், கண்டிப்பா சாட்டர்டே சண்டே சண்டே வந்து கண்டிப்பா பாராட்ட போறான்னு சொன்னா, அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல சாச்சனாவை கூப்பிட்டு பாராட்டுறாராம், நீ சூப்பரா பண்ணிருக்கமா, அன்பான மகள் வந்தால் நீ வந்து அரிசி எடுத்து கொடுத்தாள் அப்படின்னு மாதிரி சூப்பரா அரிசி எடுத்து கொடுத்துருக்க, வேற லெவல்மா, இந்த மாதிரி பண்ணணும், கண்டிப்பா ஒருத்தவங்க பசியில இருக்குமோ நம்மளோட சாப்பாடை கொடுக்கணுமா, இதெல்லாம் சூப்பர்மா அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. இதை நான் வந்து நான் ஒத்துக்கிறேன், இது சூப்பர். ஏன்னா ஆப்போசிட்ல சாப்பாடு இல்லாம இருக்காங்க, அதெல்லாம் ஓகே. ஆனா இது இதுக்கு முன்னாடி உள்ள சீசனா இருந்தா பரவாயில்ல. எப்படி இது இதுக்கு முன்னாடி இருந்த எந்த ஒரு சீசனா இருந்தோம் இப்படி ஏதாவது சம்பவம் இருந்து ஆண்கள்கிட்ட சாப்பாடு இல்ல பெண்கள்கிட்ட சாப்பாடு இல்ல ஷேர் பண்ணாங்கன்னா ஓகே. இது ஆண்கள் பெண்கள்னு ஒரு கான்செப்டை வச்சு பிரிச்சு விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெண்களுக்குள்ள இருக்க சாப்பாடை வந்து ஆண்கள்கிட்ட போக்கு போடான்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு வான் வேற பண்ணியிருக்காரு பிக் பாஸ். உங்களுக்கே தெரியும், ஒரு தடவை சாப்பாடை கொஞ்சோண்டு எடுத்து ஊட்டி இருப்பாங்க, அதுக்கு வானே பண்ணாரு பிக் பாஸ். பட் அந்த டாபிக் எல்லாம் இப்ப தவிர்த்துட்டு அந்த பொண்ணை போட்டு பாராட்டுறது எந்த விதத்துல நியாயம் எனக்கு தெரியல.
எப்படி பிக் பாஸ் வான் பண்ண ஒரு விஷயத்த திருப்பி அந்த பொண்ணு பண்ணுதுங்கும் போது அந்த விஷயத்தை எடுத்து சேதன் எதுக்கு பாராட்டுறாரு எனக்கு தெரியல. பயங்கரமான பாராட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள ரூல் பிரேக் பண்ணி ஒரு சில விஷயங்களை பண்றாங்க. நைட் ஆனா நைட் ஆனா ரூல் பிரேக் தான். எல்லாருக்கும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்னு ஒன்று இருக்கும். நம்ம சாச்சனாக்கு மட்டும் பாய்ஸ் ரூமுக்கு ஃப்ரீ பாஸ் இருக்கு. ஆ நைட் ஆனா எவன் கேப்டனா இருந்தாலும் சரி என்ன இருந்தாலும் சரி அவன் பாட்டு நடந்து உள்ள போயிடுவாங்க. உள்ள போயிட்டு ஒவ்வொருத்தரை பத்தி மார்க் பண்றது கிண்டல் பண்றதுன்னு சொல்லிட்டு அவங்க ஆண்கள் அன்னைக்கு கூட சேர்ந்து பயங்கரமா ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்துல இதெல்லாம் இவர் தட்டியே கேட்காம வீட்டுக்குள்ள சௌந்தர்யா சௌந்தர்யான்னு ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள அதிகமா ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுக்குது. யாரா ஒருத்தர் பேசவும் நீ டக்கு டக்குன்னு மூஞ்ச மாத்திர, இது நல்லா இல்லைன்னு சொல்லி நேற்று வந்து ரயான் ஒரு டாபிக் எடுத்து யாருக்கு சௌந்தர்யாக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு இருப்பான். அந்த ஒரு டாபிக் எடுத்து போட்டு அடி பொழக்கிறாராம். உங்க ஃபேஸ் ரியாக்ஷனை நீங்க இஷ்டத்துக்கு மாத்துவீங்க, அப்புறம் ஆப்போசிட் உள்ளவங்க மரியாதை கொடுக்கல நீங்க சொல்லுவீங்களா? ஃபர்ஸ்ட் மரியாதைங்கிறது நீங்க கொடுக்கணும், நீங்க ஃபர்ஸ்ட் மரியாதை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா போட்டு பொழக்கிறாராம். நான் தான் சொன்னேன்ல, இவர் வந்து இந்த மரியாதை டாபிக் எடுத்து சாச்சனாவை சின்னதா வாணிங்கோ இல்ல சாச்சனா இந்த மாதிரி பார்த்து கூப்பிடுமா, இது ஒரு பெரிய டெலிவிஷன் வெளியே லைவ் போயிட்டு இருக்கோம், மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, எல்லாருக்கும் எல்லா விதமும் பிடிக்காது, கொஞ்சம் பார்த்து பண்ணுமான்னா சொல்ல மாட்டாரு. இவர் நேரா போய் அந்த மரியாதை கேட்டாங்கல்ல, யாரு நம்ம சௌந்தர்யா, சௌந்தர்யாவை தான் பிடிச்சி அடிப்பாருன்னு சொன்னேன். அதே மாதிரி அடி பொழந்துட்டு இருக்காரு. மரியாதைங்கிறது நீங்க கொடுக்குறதுலே இருக்கு. நீங்க மட்டும் மூஞ்சி அப்படி வைப்பீங்களா? நீங்க மட்டும் அப்படி மூஞ்ச வச்சா கரெக்டா? அப்ப அடுத்த பொண்ணு வந்து உங்களை பேர சொல்லி கூப்பிடுற தப்பா அப்படின்னு மாதிரி புடிச்சு போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரு போல. எனக்கு தெரியலங்க ஆக்சுவலா, இது எனக்கு இது எனக்கு சுத்தமா ஐடியா இல்லை. இதுல நீங்க வந்து நீங்க சொல்லலாம் என்ன போற சௌந்தர்யா பிஆர்என். நான் இப்ப சொல்ல போற டாபிக் சௌந்தர்யாக்கு ஆப்போசிட் தான் பேச போறேன். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா வந்து கொஞ்சம் ஓவர் தான் பண்ணிருக்காங்க. இல்லைன்னா சொல்லவே இல்லை, எந்த இடத்துலயும் சொல்லலைங்க. நான் நேத்துக்கான எபிசோட் லைவ்ல கூட சொல்லியிருந்தேன், ஐயோ சௌந்தர்யா ரொம்ப ஓவரா பண்றாங்க. இப்போ நேத்துக்கான எபிசோட் நீங்க ஒரு விஷயம் கவனிச்சிருப்பீங்க, அருண் வந்து ஒரு டாஸ்க் கொடுப்பான், ஜாக்லின் வந்து மைக் போடலன்னு சொல்லிட்டு அருண் வந்து ஒரு டாஸ்க் கொடுப்பான். அந்த டாஸ்க்கை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஆர்கியூ பண்ணி ஒரு பாயிண்ட் இவங்களே ட்விஸ்ட் பண்ணி பயங்கரமா அருணுக்கு ஆப்போசிட்ல பேசியிருப்பாங்க. இதுல பெரிய சிரிப்பு என்னன்னா, இவங்க தான் ஒரு இடத்துல போயிட்டு ரிப்பன் கட் பண்றதுக்கு ட்ரை பண்ணி பெரிய டாஸ்க் எதுவும் கொடுக்க மாட்டேங்கான், சிம்பிளா டாஸ்க் கொடுக்குறான், சின்ன சின்ன டாஸ்கா கொடுக்குறான், மொக்கையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரிப்பன் ரிப்பனை வந்து கட் பண்ண ட்ரை பண்ணிருப்பாங்க. ஓகேவா? அப்படி ட்ரை பண்ண நபர்கிட்ட அருண் போய் நின்று இந்த மாதிரி டாஸ்க் பண்ணுங்க அந்த மாதிரி டாஸ்க் பண்ணுன்னு சொல்லும்போது டாஸ்க்கை பண்ண முடியாது, என்ன இப்படி டாஸ்க் கொடுக்குறீங்க, என்னால மனப்பாடம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பேசினாலும் சௌந்தர்யா தான். ஓகேவா? மொத்தத்துல அங்க ஒண்ணு பேசுறாங்க சௌந்தர்யா, இங்க ஒண்ணு பேசுறாங்க சௌந்தர்யா. அதே மாதிரி நேத்து ஒரு டாபிக்ல மாட்டிக்கிட்டாங்க. இப்ப நேத்துக்கான எபிசோட் கடைசியில ராணோ வந்து ஒண்ணு பேசியிருப்பான், யார்கிட்ட சௌந்தர்யாட்ட போய் ஒண்ணு பேசியிருப்பான். நீ பர்சனல் அட்டாக் பண்ண ஆரம்பிச்ச பிறகு நான் வந்து பர்சனலா இறங்க ஆரம்பிச்சேன், அப்பதான் கண்டென்ட் சூடு பிடிக்கும், சரி ஓகே நீ பர்சனலா இறங்கிட்ட, இதுக்கப்புறம் நம்மளும் இறங்கினா சரிப்பட்டு வரும்னு சொல்லிட்டு தான் நானும் இறங்கிட்டேன்னு சொல்லிட்டு ரயான் சொல்லும் போது ரயான் கிட்ட சண்டை போட்டிருப்பாங்க. நான் பர்சனலா பேசலையே, நான் எந்த இடத்துல உன்னை பர்சனலா பேசல, நான் கண்டென்ட்ல தான் பேசினேன், கண்டென்ட் நம்ம அதை பேஸ் பண்ணி வச்சிருந்தோம், அதனால கண்டென்ட் தான் எடுத்து பேசணும்னு சொல்லி பயங்கரமா ஒரு முட்டு கொடுத்துருப்பாங்களே. ஆனா அதே அதுக்கு முந்தின நாள் நைட்டு பார்க்கும்போது ரஞ்சித் கிட்ட நின்று நான் வந்து இந்த சண்டையில ராணுவ பத்தி ரெண்டு சில கேள்விகள் கேட்டேன், ராணுவ கிட்ட பயங்கரமா சண்டை போட்டேன், ராணுவ கிட்ட லவ் நாங்களை பண்றோம் பாத்தியாடான்னு சொல்லி பயங்கரமா சண்டை போட்டேன், இதெல்லாம் கண்டென்ட், எப்படி இதெல்லாம் கண்டென்ட், இதெல்லாம் நான் வேணுக்குன்னு தான் பண்ணேன்னு சொல்லிட்டு இதே வாய் தான் அங்கே சொல்லுது. எப்படி இதே வாய் தான் அங்கே போய் சொல்லுது, அவன் வேணும்னு சொல்லி எங்களை ட்ரிகர் பண்றான், ரயானும் நானும் ஒன்னா இருக்கிறது அவனுக்கு பிடிக்காம ஒரு சில விஷயங்கள் பண்றான், ஸோ அதே அது எனக்கு ட்ரிகர் ஆயிட்டு அதனால நான் பர்சனல் அட்டாக் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு ரஞ்சித் கிட்ட என்ன பேசின வாய் தான் Soundariya அவர்கள் வாய். நேத்து அதே வாய் மாத்தி பேசிட்டு இருக்கு. எனக்கு ஒன்றும் தெரியலப்பா, இந்த வீட்டுக்கு அவர் யாரை ரோஸ்ட் பண்ண போறாரு, எந்த விதத்தில் ரோஸ் ரோஸ்ட் பண்ண போறாரு நமக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. இப்போ நேற்றுக்கான எபிசோட ஒரு விஷயம் கவனிச்சிருப்பீங்க, முத்து வீட்டுக்குள்ள பிளான் போட்டு கொடுத்ததுக்கு முத்து குடிச்சு அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பார். பட் முத்து ஏதோ வகையில் தப்பிச்சிட்டான். அடுத்ததா நம்ம ஜாக்லின் இருக்காங்களே, ஜாக்லின் வீட்டுக்குள்ள பர்சனல் அட்டாக் பண்றாங்கன்னு சொல்லிட்டு வெளியே இருந்து ஒரு ஆன்ட்டி வந்து கேட்கறாங்க. அது ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் தானே, அவங்க ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து கேட்கறாங்க. அப்ப அந்த டாபிக்கே என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் ரிவ்யூ பண்ணி உள்ள கேட்கணுமா வேணாமான்னு சொல்லி பார்த்துருக்கலாம். அந்த டாபிக்கை அங்கேயே அப்புறட்டா கட் பண்ணி பிரியா பிரியா என்ன பிரியா அப்படின்ற மாதிரி அந்த அந்த ஆன்ட்டியை போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காரு நம்ம சேதனை. ஓகே, மொத்தத்துல இவர் முடிவு பண்ணிட்டாரு, ஜாக்லினை கொண்டு வந்துடணும், ஏதோ ஒரு வகையில கப்பு ஒருத்தி கொண்டு வந்துடணும், கப்பை அடிக்க வச்சிருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அடுத்த கட்டமா Soundariya, அடுத்த கட்டமா Sachana. Sachana பொண்ணு என்ன பண்ணாலுமே அந்த பொண்ணை பத்தி கேட்கக்கூடாது. அந்த பொண்ணை அப்படியே பேம்பர் பண்ணி கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கடைசியில் அவங்க ஃபேமிலி டாஸ்க்ல அவங்க வீட்டுக்குள்ள எல்லாரும் வந்து அவங்க ஒரு சீனை போடணும், அவங்க ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணணும், அவங்க வீட்டுக்குள்ள வந்து நம்ம மிரட்டலக்கெல்லாம் வந்தாங்களே, மிரட்டலக்கெல்லாம் உள்ள வந்து ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணிட்டாங்க. அதுதான் நடக்குது, அதுதான் பக்காவா நடக்குங்கிறதா உண்மை. இது எங்கிட்ட போய் முடிய போனா எனக்கு தெரியலப்பா. இல்ல இன்னைக்கு இன்னைக்கான எபிசோட்ல சௌந்தர்யா காலி, சாச்சனாக்கு பாராட்டுகள். மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்ச அவ்வளோதான் இருக்க போது, மற்றபடி நார்மலாக பேச போறாங்க. அப்புறம் இது சேவிங் ஆர்டர் கேட்டிங்கன்னா அதை அடுத்த விட மென்ஷன் பண்றேன், அது சரியான மொக்கையா பண்ணி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டுல ஸ்வாப்பிங் வேற வந்துட்டு இருக்கான். எப்படி ஆண்கள் இப்போ பெண்கள் பெட்ரூமுக்கும் பெண்கள் ஆண்கள் பெட்ரூமுக்கும் மாறுற மாதிரி ஸ்வாப் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா டீமை ஃபுல்லாக மாத்திருக்காங்க போல, கிரியேட்டிவ் டீமை வந்து ஃபுல்லாக மாத்திட்டாங்க போல. பழைய season season six season season seven பண்ண ஆட்கள் தான் உள்ள வராங்க போல. ஸோ மொத்தத்தில் ஏதோ ஒரு சின்ன ஹோப் வருது, கண்டிப்பா பண்ணுவாங்க நல்லபடியா. நானாலும் லாஸ்ட் சீசனை பொறுத்த வரைக்கும் இவங்க பண்ணாங்கல்ல, லாஸ்ட் சீசன் பெருசா டாஸ்க்லாம் இல்லை. லாஸ்ட் சீசன் அதிகபட்சமா ஸ்பான்சர் டாஸ்க் மட்டும் தான் இருந்து, ஸ்பான்சர்ஸ் அதிகம் ஸ்பான்சர்ஸ்க்கான டாஸ்க் அதிகமாக இருந்து. பட் இந்த சீசனை பொறுத்தவரைக்கும் ஸ்பான்சர்ஸே இல்லை. ஸோ இவங்க என்ன டாஸ்க் வச்சு ஓட்ட போறான்னு தெரியல. பட் பார்க்கலாம், மேபி நல்லா தான் பண்ணுவான்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அவங்க பொண்ணு என்ன பண்ணாலும் ஓகே, இன்னொருத்தன் லைட்டாக தட்டினாலும் அதை பெரிய கேஸ் ஆகுறாங்க. இது எங்கிட்ட போய் முடிவு பண்ணி எனக்கு தெரியல.